ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்தரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தேவன் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மிகி மசான வாசின்ன தீமிகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னோட உபாசன மகாவாரங்கி. ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தாய தீமிகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த பதிவில் தீய சக்திகள், தீய சக்தினாலே கண்திஷ்டி, ஓம்பல், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை இப்படி தான் சொல்ல வருங்க. இதெல்லாமே இப்போது உலாவிட்டு தான் இருக்குது. நல்ல சக்திகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் தீய சக்திகளும் உலாவி வந்துக்கிட்டு இருக்கு மக்களிடையே. அப்போ அதனால் துன்பப்படக்கூடிய மக்கள் வந்து எப்படி காப்பாற்றணும், எப்படி அவங்க வெளியே வரணும், அந்த தீய சக்திகள் ஏற்பட்டால் என்னென்ன பலன்கள் நடக்கும், அதுலேருந்து எப்படி நம்ம தப்பிச்சு வர்றது அப்படின்றது தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து வெளியே வந்துடலாம். தீய சக்தினாலே நம்மளுக்கு கஷ்டத்தை துன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக தான் இந்த உலகத்தில் அமைஞ்சிருக்கு. எல்லாருமே அதில் தான் பயப்படுறாங்க. என்ன ஆகுமோ ஏதாகுமோ இப்படி தான் எல்லாருமே பயந்து வந்து இந்த வாழ்க்கையில் பயந்து வந்துட்டுருக்காங்க. அப்போது அதுக்கு என்னென்ன தீய சக்தி ஏற்பட்டால் எப்படி நடக்கும், என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றதான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ திடீர்னு ஒருத்தருக்கு ஒரு குடும்பத் தலைவர் இருக்கிறார். அவர் தினசரி வேலைக்கு போயிட்டு வந்துட்டுருக்கார், நல்ல விதமாக போயிட்டு வர்றார். அப்படின்ற போது திடீர்னு அவருக்கு ஒரு தயக்கம், சோம்பல், அசதி, உடம்புல அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும், தூக்கம் தூக்கமாக வரும். சரி எழுந்துருங்க போகலாம் அப்படின்னா, இல்லைன்னு முடியல என்னால், நான் படுத்து தான் இருக்கேன், படுத்துக்கிட்டே இருந்தால் தான் என்னால் முடியுது அப்படின்னு சொல்லுவார். இது இல்லாமல் கை கால்லாம் ரொம்ப குடைக்கலா குடைச்சலாக இருக்கும், வலியாக இருக்கும். முதுகில் நடு முதுகில் சுரீர்னு ஒரு வலி இருக்கும், ஊசி குத்துன மாதிரி ஒரு வலி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இதிலெல்லாம் போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்ப்பாங்க, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணுவாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஒன்றுமே இல்லை, நார்மலாக தான் இருக்கார் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இது தொடர்ந்து வந்துட்டு இருக்கும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்க்கணும். எடுத்து பார்த்தது அதுலேயும் முடியாத பட்சத்தில் அப்போ தீய சக்தி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இது டெஸ்டிங் தான். அப்போது அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வீட்டில் உள்ள தலைவருக்கு மட்டும் இல்லை, அவங்க மனை மனைவிக்கு வரலாம், பிள்ளைகளுக்கு வரலாம், எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வேண்டுவங்க வேண்டியவங்க வேண்டாதவங்களாக ஆகிடுவாங்க. போட்டி, பொறாமை, இந்த மாதிரி விஷயத்தில் அவங்க மனசில் பழிக்கு பழி வாங்கணும்னு நினைப்பாங்க. உங்கள் தீய சக்தி செய்யக்கூடியவங்ககிட்ட போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அப்போது இது மாதிரி அறிகுறிலாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கனாக்கா நீங்கள் முதல்ல வீட்டில் வந்து டேசரி நல்லா விளக்கேற்றி காலையிலையும் மாலையிலும் விளக்கேற்றி வழிபட்டு வரணும். வீடை சுத்தமாக வச்சுக்கணும். வீட்டு மூலை முடுக்கெல்லாமே வாரத்தில் ஒரு நாள் ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் நிரப்பி ஒரு வெள்ளிக்கிழமை கூட வச்சுங்க. மஞ்சள் கலந்து உப்பு போட்டு பச்சை கற்பூரம் அதையும் போடணும். இதெல்லாம் போட்டுட்டு ஒரு வெற்றிலை இல்லைன்னா மாவிலை, இந்த ரெண்டு இலையை தான் யூஸ் பண்ணணும். வேறு எந்த இலையும் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த இலையை கொண்டு வந்து அதில் வச்சு எல்லா இடத்துலையுமே தெளிச்சிட்டு வரணும். வீட்டில் பூஜை நிலைவாசல் பல்லேருந்து ஆரம்பித்து ஹாலு, பெட்ரூமு, கிச்சன், பூஜை ரூம் எல்லாத்துலேயுமே தெளிச்சிட்டு வரணும். இது தெளிச்சிட்டு வந்து கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்து இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இதையும் மீறி பிரச்சனை வந்தால் வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில் சாம்பிராணி போடணும். சாம்பிராணி போடணும். அதில் வந்து குங்கிலியம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அது சாம்பிராணி என்று சொல்லக்கூடிய குங்கிலியம் சொல்லுவாங்க. அதனுடன் மருதாணி விதை, இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதை வாங்கி போட்டுக்கணும். அத்துடன் வெள்ளை கடுகு, வெண்கடுகுன்னு சொல்லுவாங்க. இந்த மூணுமே கலந்து ஞாயிற்றுக்கிழமையில் மாலை ஆறு மணிக்கு அந்த நெருப்பு மூட்டி இது தூபம் போட்டு வரலாம். இதுலேயும் கட்டுப்படலை அப்படின்னாக்கா வீட்டில் ஆச்சாரியங்களை கூட்டின்னு வந்து வச்சு ஒரு ஹோமம் வளர்க்கலாம். அந்த ஹோமத்திற்கு கணபதி ஹோமம் பண்ணலாம். கணபதி ஹோமம் பண்ணாலே பொதுவான ஹோமமாக இருக்கும். அதுக்கும் மீறி கேட்கலன்னா சுதர்சன ஹோமம் அப்படி பண்ணலாம். அது கண்டிப்பாக கேட்கும். சுதர்சன ஹோமம் அல்லது சத்ரு சம்ஹார ஹோமம் இதெல்லாமே பண்ணலாம். ஃபஸ்ட்டு கணபதி ஹோமம், அது பண்ணியும் சரியாக வரலனா அடுத்தது சுதர்சன ஹோமம் பண்ணலாம். சுதர்சன ஹோமம் பண்ணியும் சரியாக வரலனா சத்ரு சம்ஹார ஹோமம் இது பண்ணலாம். இதெல்லாம் பண்ணாலே ஓரளவுக்கு அது சரியாயிடும். அடிக்கடி கோயிலும் போயிட்டு வரணும். உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ரெண்டுத்தையும் வணங்கிட்டு வரணும். குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும் தொடர்ந்து. அருகாமையில் இருந்தால் மாதந்தோறும் போயிட்டு வரலாம். தூரமாக இருந்தால் வருடத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரணும். அங்கே போயிட்டு வரும்போது உங்களுக்கு குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து அந்த காலத்தில் பண்ணியிருந்தாங்க, இப்போ யாரும் பண்ணுறதில்ல. அதெல்லாம் பண்ணி கையில் முடி கயிறு கட்டிக்கணும். அதுக்காக தான் பாதுகாப்புக்கு அப்போல்லாம் முடி கயிறு கட்டுவாங்க, தாயத்து போட்டுப்பாங்க. இப்போ நான் சொன்ன இந்த தீய சக்தி இருக்குன்னு கன்ஃபார்ம் ஆகிட்டா நீங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள கோயிலில் போயிட்டு தாயத்து போட்டுக்கலாம். தாயத்து போகிறவங்க இருப்பாங்க, அப்படி கேட்டு விசாரித்து தாயத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறமும் எந்திரங்கள் வைத்து வழிபட, எந்திரங்கள் வைத்து வழிபட்டால் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும். பூஜை பண்ணிட்டு மற்ற நேரத்தில் பூஜை மூடிடணும். அந்த எந்திரங்கள் வச்சு வழிபடலாம். விநாயகர் எந்திரம் வாசலில் மாட்டலாம்.
அதுக்கப்புறம் வந்து சுவாமி, எந்த சாமி நீங்கள் விரும்புகிறீங்களோ இஷ்ட தெய்வம், அந்த இஷ்ட தெய்வத்துக்குரிய எந்திரத்தை வைத்து வணங்கி வரலாம். எந்திரத்துக்கு ரொம்ப பவர் அதிகம். அதுதான் கோவிலில் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மூலவர் சிலைக்கு அடியிலுமே எந்திரம் வச்சு பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு மந்திரம் சொல்லி அவங்க தினசரி மந்திரம் சொல்ல சொல்ல அந்த எந்திரத்தின் மூலியமாக அந்த சக்தி சிலைக்கு தூண்டப்பட்டு அந்த சிலை வழியாக அந்த அருள் வந்து அங்கே நம்ம வணங்கக்கூடிய பக்தர்கள் வந்து கிடைக்கிது. கற்பூர தீபத்தை காட்டும் போது கிடைக்கும். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ தான் கண்ணை மூடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கற்பூர தீபம் காட்டும் போது கண்ணை மூடக்கூடாது. நிறைய பேர் கண்ணு மூடிடுவீங்க, அது மூடக்கூடாது. அப்போது நீங்கள் அந்த கற்பூர ஒளியிலே அந்த தெய்வத்தை பார்த்தீர்களானால் அந்த இறைசக்தி உங்களுக்கு வந்து வீட்டுக்கு போனோடனே கை கால் கழுவாமல் ஒரு பத்து நிமிஷம் குறைஞ்சி இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை பார்க்கணும். இது மாதிரி இதுதான் முறைப்படி தீய சக்திகளை ஒழிக்கிறதுக்கு. இதுக்கு வந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும்னா முச்சந்தி நார்ச்சந்தி வர இடத்துல கவனமாக வரணும். கீழே எதுவும் மிதிக்காமல் தாண்டாமல் பார்த்துட்டு வரணும். அது இல்லாமல் இப்போ நம்ம கொரோனா பீரியட் வந்தோன்னே என்ன பண்ணணும்? கை கால் கிளம்பிட்டு தானே வீட்டுக்குள்ளே வந்தோம். கை நல்லா வாஷ் பண்ணணுமா இல்லையா? மாஸ்க் போட்டுக்கிட்டோமா இல்லையா? அது மாதிரி தான் செய்யணும். மாஸ்க் மட்டும் போட வேணாம், மற்றபடி கை கால் அலம்பிட்டு வரணும். வீட்டுக்குள்ளே வந்தோடனே கை கால் அலம்பிடணும், சுத்தபத்தமாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த தீய சக்தி கண்டிப்பாக இந்த சொன்ன பல வகைகள் சொல்லியிருக்கேன். இதில் நீங்கள் செஞ்சுட்டே வந்தால் வர உங்களுக்கு அந்த கண்டிப்பாக அதுலேருந்து ரிலீஃப் கிடைச்சிரும். அதுலேருந்து விடுவிக்கப்பட்டு விடுவீர்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல சக்திகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் தீய நல்ல சக்தி ஒதுங்கி தான் இருக்கும். நல்ல சக்தி இல்லையான்னு கேட்பீங்க, இருக்கும். ஆனால் தீய சக்தியுடைய கை ஓங்கி இருக்கும் பொழுது நல்ல சக்தி, நல்ல சக்தினா தெய்வ சக்தி, அது கொஞ்சம் சற்று ஒதுங்கி தான் இருக்கும். எல்லாமே சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது தான். அதனால தான் இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா தீய சக்திகளை விலகி நல்ல சக்திகள் உங்கள் வீட்டிலே வந்து இருந்து உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இது இல்லாமல் நீங்கள் வாரந்தோறும் சென்று அம்மன் கோயிலாக இருக்கலாம், அதில் தான் பெரும்பாலும் எலுமிச்சம்பழம் வச்சு கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழம் வைத்து வாங்கிட்டு வீட்டில் கொண்டாந்து அதை வச்சு வணங்கிட்டு போகலாம். அது மூன்று நாட்கள் அந்த எலுமிச்சம்பழம் உயிருடன் இருக்கும். அதுக்கு ராஜக்கனி என்று பெயர். அந்த எலுமிச்சம்பழத்தால் நல்லதும் செய்யலாம், கெட்டதும் செய்யலாம். அதனால் அந்த எலுமிச்சம்பழத்தை மூன்று நாளுக்கு ஒரு தடவை மாற்றி வரலாம். இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வரணும். இது மாதிரி செஞ்சுட்டு வர வர உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இதெல்லாமே பண்ணலாம். இது எல்லாமே சில இன்னொரு முறையில் உங்களுக்கு தெரியணும்னா, இதை போய் தெரிய முடியாமல் இருக்குது அப்படின்னா இந்த அருள்வாக்கு சொல்லுவாங்க. அருள்வாக்கு சொல்கிறவங்க எல்லாமே எல்லாத்துலேயுமே நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. நீங்கள் விசாரித்து தீர விசாரித்து தான் போகணும். நீங்கள் ஒரு ஜோசியர் பார்க்க போகிறதா இருந்தாலும், ஒரு அருள்வாக்கு சொல்கிறவங்கள போய் பார்க்குறதா இருந்தாலும், ஒரு ஆலயத்தில் பணிபுரியக்கூடிய அர்ச்சகர் எல்லாமே நாலு இடத்துல விசாரிச்சுட்டு இவங்க எப்படி பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, நல்லா இருக்கு பண்ணுறாங்களா, செய்கிறாங்களா, அது மூலியமாக பலன் அடைஞ்சிருக்காங்களா எல்லாம் கேட்டு போங்க. ஒரு பொருள் வாங்கும்போது நம்ம எவ்வளோ விசாரித்து பார்த்து வாங்குகிறோம், மேனுஃபேக்சரிங் டேட் பார்க்குறோம், எக்ஸ்பைரி டேட் பார்க்குறோம், இதெல்லாம் பார்த்து வாங்குறோமா இல்லையா? அப்போது இந்த விஷயத்துக்கு மட்டும் நம்ம கண்மூடி போய் பார்த்துட்டு வந்துடுறோம். இதை விசாரித்து பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக நல்லவர்களிடம் சென்று நல்ல பலனை நீங்கள் பெற்று எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.